உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த என்னில் உயிர் தருவாய். உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த என்னில் உயிர் தருவாய். ஒரு கொடுப்பாய் புது உயிரளிப்பாய், ஒரு கொடுப்பாய் புது உயிரளிப்பாய். உயிரே என் இயேசுவே.
மன்னிப்பின் மூலம் ஒரு சுதந்திரமான மகிழ்ச்சியான மனிதனாக வாழ முடியும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் பகைவர்களை மன்னிக்க மறுக்கும் போது அவர்களுக்கு நம் தூக்கத்தின் மீது அதிகாரம் கொடுக்கிறோம். அவர்களை நினைக்கின்ற ஒவ்வொரு முறையும் நம் தூக்கம் நம்மை விட்டு போய்விடுகிறது. இரண்டாவதாக, அவர்களுக்கு நம் உடலின் மீது அதிகாரம் கொடுக்கிறோம். அவர்களை பற்றிய எதிர்மறையான நினைவு நமக்குள் வந்தவுடன் நம் உடல் எக்கச்சக்கமான எதிர்மறை உணர்வுகளை பிறப்பித்து தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்கிறது. மூன்றாவதாக, அவர்களுக்கு நம் மகிழ்ச்சியின் மீது அதிகாரம் கொடுக்கிறோம். மிக மகிழ்ச்சியான நேரத்தில் கூட அவர்களை பார்க்க நேரிட்டால் அல்லது அவர்களை பற்றி கேள்விப்பட்டால் உடனே மகிழ்ச்சியை இழந்து விடுகிறோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பிரான்சிஸ்கு சலேசியார் ஆயராக இருந்த வேளையிலே அவரிடம் ஒரு சமையல்காரர் இருந்தார். முழு குடிக்காரர். பிரான்சிஸ் சலேசியார் அவருக்கு எவ்வளவோ புத்திமதி சொல்லி பார்த்தார். அவரது முயற்சிகள் அனைத்தும் விழலுக்கு இறைத்த நீராயின. ஒரு நாள் இரவு சமையல்காரர் நிறைய குடித்துவிட்டு சுயநினைவு இல்லாமல் ஆயர் இல்லத்திற்கு வந்தார். அங்கிருந்த மற்றவர்கள் உறங்கிவிட்டனர். அவர் வந்ததை அறிந்த சலேசியார் அவரை கைத்தாங்கலாக தன்னுடைய அறைக்கு அழைத்துச் சென்றார். தான் வழக்கமாக படுக்கும் கட்டிலில் அவரை படுக்க வைத்தார். இவரோ கீழே படுத்துக் கொண்டார். மறுநாள் காலையில் எழுந்த சமையல்காரர் அதிர்ச்சியுற்றார். தான் கட்டிலில் படுத்திருப்பதையும் ஆயர் தரையில் படுத்திருப்பதையும் கண்டார். மனம் கசிந்தவராக இனிமேல் குடிக்க மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்தாராம். தனது சமையல்காரர் தனது அறிவுரைக்கு எதிராகச் சென்றாலும் அவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்ய சலேசியார் தவறியதில்லை. இதை ஆழமாக சிந்தித்தவர்களாக எமக்கெதிராக குற்றம் குறைகள் செய்வோரை மன்னிக்கும் மனப்பான்மையை எங்களிடம் வளர்த்து கொண்டவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே நான் தருகின்றேன். உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே நான் தருகின்றேன். உயிர் தருவாய் தேவ அருள் தருவாய், உயிர் தருவாய் தேவ அருள் தருவாய். உயிரே என் இயேசுவே.